தீமையை கொளுத்துவதும் அகிம்சைதான், தீங்குகளை நிகழவிடாமல் தடுப்பதும் அகிம்சைதான். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று இந்த மண்ணிலே பிறந்த வள்ளலார் சொன்னார். ஒரு பயிர் தாவரம் அது வாடுகிற போது கூட தாங்கிக் கொள்ள முடியவில்லை. யாரால்? வள்ளலாரால். ஒரு பயிர் வாடுவதையே தாங்கிக் கொள்ள முடியாத வள்ளலார் வாழ்ந்த மண்ணில் ஒரு மனிதனை வதைக்க வதைக்க வெட்டிக் கொள்ளுவது, தூங்கும் போது கழுத்தை அறுத்து படுகொலை செய்வது எவ்வளவு பெரிய கொடுமை. இந்த மனித நேயத்தை ராமதாஸ் தன் கும்பலுக்கு சொல்லித் தரக்கூடாதா? தூங்கும் போது கழுத்தை அறுப்பது கேவலம் இல்லையா? தலை குனிவு இல்லையா? மானக்கேடு இல்லையா? மானமுள்ள மரத்தமிழன் வாழ்ந்த மண் இது. ஒரு தாய் தன்னுடைய மகன் போர்க்களத்திற்கு போறவன் திரும்பி வரவில்லையே என்று கேட்டு போய்விட்டு திரும்பிய வீரர்களை எல்லாம் கேட்கிறாள், எங்கே என் மகன் என்று. ஒரு வீரன் சொல்லுகிறான், உங்கள் மகன் களத்திலே இறந்து விட்டான், போர்க்களத்திலே மாண்டு விட்டான் என்று சொல்லுகிறான். அவள் அப்போது என் மகன் செத்து விட்டானே என்று கவலைப்படவில்லை. ஒரே பிள்ளை, ஆசை மகன், அன்பு மகன், செல்ல பிள்ளை, வேறு வாரிசு இல்லை. அந்த செல்ல பிள்ளை களத்திலே செத்து விட்டானே என்று கதறி அழுது புழுதியிலே புரளவில்லை. அந்த தாய் கேட்டாள், என் மகன் செத்து விட்டானா, மாண்டு விட்டானா, வீர மரணம் அடைந்து விட்டானா, அவன் நெஞ்சிலே அம்பு பாய்ந்ததா, முதுகிலே அம்பு பாய்ந்ததா என்று கேட்டான். அப்போது ஒரு வீரன் சொல்லுகிறான், உன் மகனின் முதுகில்தான் அம்பு பாய்ந்ததாக நான் பார்த்தேன் என்று சொல்லுகிறான். அந்த தாயால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. முதுகிலே அம்பு பாய்ந்து சாவதா என் மகன்? அப்படி புறமுதுகிட்டு ஓடுகிற ஒரு மகனையா பத்து மாதம் சுமந்தேன், அவனுக்கா இந்த மார்பிலே பால் கொடுத்தேன், வீர பிள்ளையை பெற்றேன் என்று பெருமைப்பட்டுக் கொண்டிருந்தேனே, என் கணவனின் பெருமையை பாதுகாக்கிற ஒரு மாவீரனை பிள்ளையாய் கருவாய் சுமந்ததாக எண்ணி பெருமைப்பட்டுக் கொண்டிருந்தேனே, அவன் புறமுதுகிட்டோடி எதிரியின் அம்பு அவன் முதுகிலா பாய்ந்தது. இருக்காது, இல்லை, ஏற்க மாட்டேன், அங்கேயே நான் போய் என் மகனை பார்க்கிறேன் என்று களம் தேடி போனான். வீர மரணமடைந்திருக்கிற வீரர்களை எல்லாம் தேடி பார்க்கிறான். வீழ்ந்து கிடக்கிற வீரர்களை புரட்டி புரட்டி பார்க்கிற போது அந்த தாயின் அருமை பிள்ளை, ஆசை பிள்ளை, செல்லை பிள்ளை அங்கே மாண்டு மரணமடைந்து கிடக்கிறான். அவன் முகத்தை கூட அந்த தாய் பார்க்கவில்லை, அவன் கண்களை கூட அந்த தாய் மூடிவிடவில்லை. அவனுடைய அந்த பச்சை முகம், பால் வடிகிற முகம் எப்படி இருக்கிறது என்று கூட பார்க்கவில்லை.
மகனின் நெஞ்சிலே அம்பு பாய்ந்திருக்கிறதா, முதுகிலே அம்பு பாய்ந்திருக்கிறதா என்று தேடி பார்த்தால் நெஞ்சிலே அம்பு பாய்ந்திருந்தது. அப்போதுதான் அவள் ஆனந்த கண்ணீர் வடித்தாள். ஒரு வீரனைத்தான் இத்தனை மாதம் சுமந்திருக்கிறேன், ஒரு வீரனுக்குத்தான் மார்பிலே பாலூட்டி இருக்கிறேன். என் கணவனின் பெருமையை பாதுகாத்து விட்டான், என் மன்னனுக்கு பெருமையை சேர்த்து விட்டான், என் மண்ணுக்கு பெருமையை சேர்த்து விட்டான். என் மண்ணின் மைந்தனே, உன்னை இந்த மண்ணில் இந்த வயிற்றில் சுமந்ததற்காக பெருமைப்படுகிறேன் என்று அந்த பிள்ளையை தூக்கி வந்தானாம். அப்படி ஒரு தமிழன், மானமுள்ள தமிழன், மரத்தமிழன், எதிரியோடு எதிரி மோதுகிற போது நெஞ்சிலே ஈட்டி பாய்ந்து சாக வேண்டும் என்று விரும்புகிறவன் தான் உண்மையான மரத்தமிழன். ஆனால் இந்த ராமதாசின் கும்பல் தூங்கும் போது கழுத்தை அறுத்து படுகொலை செய்கிறது. எவ்வளவு பெரிய கேவலம், எவ்வளவு பெரிய மானக்கேடு! இதுவரையில் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்திருக்கிறதா கருணாநிதியின் போலீஸ்? பேருந்தை கொளுத்தியதற்காக ஐந்து பேரை பிடித்து குண்டர் தடுப்பு சட்டத்திலே போடுகிற கருணாநிதியே, கருணாநிதியின் தொண்டர் படையை சார்ந்த காவல்துறையே, புளியங்குடியில் மூன்று பேரை கழுத்தை அறுத்து கொலை செய்த கும்பலை எவனையாவது ஒருவனை குண்டர் தடுப்பு சட்டத்திலே, தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே உள்ளே தள்ளி இருக்கிறாயா? என்ன நியாயம் இது? என்ன ஒருதலை பட்சம் இது? சேரி மக்கள் என்றால் இளிச்சவாயர்களா? இப்போது நாங்கள் ஆடுகள் இல்லை, இளிச்சவாயர் கூட்டமும் இல்லை, சீறிப்பாயும் விடுதலை சிறுத்தைகள் என்று முழக்கமிட்டு அணி திரண்டு வருகிறோம். லட்சம் லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில் சொல்லுகிறேன், கருணாநிதி அவர்களே, உங்கள் போக்கை மாற்றிக் கொள்ளுங்கள். இன்னும் நான்கு மாத காலம், இன்னும் நான்கு மாத காலம் கெட்ட பெயரை மேலும் மேலும் சம்பாதிக்காதீர்கள். இந்த மக்களுக்கு எதிரான அடக்குமுறையை கைவிடுங்கள். கடலூர் மாவட்டத்தில் இருபத்தி மூன்று பேருக்கு மேலாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பொன்னருவி வழக்கில் மட்டும்தான் தீர்ப்பு கிடைத்திருக்கிறது, தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. மீதி அத்தனை வழக்குகளும் மூடி மறைக்கப்பட்டிருக்கின்றன. சந்தேக மரணம் என்று புதைக்கப்பட்டிருக்கிறது வழக்குகளும். இதற்கெல்லாம் ஒரு தீர்வு காண வேண்டுமானால் நமக்கு அதிகாரம் தேவை. நாமும் சட்டமன்றத்திலே முழங்க வேண்டும், நாமும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். நமது கைகளிலே ஆட்சி அதிகாரம் வந்தால் மாவட்ட அமைப்பாளர் கருப்புசாமிக்கு சலாம் அடிப்பார் காவல்துறை கண்காணிப்பாளர்.
அந்த நிலை இந்த மண்ணிலே உருவாகும். அதை யாராலும் தடுக்க முடியாது. இன்றைக்கு நாம் அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என்று சொல்லுவதனால், சட்டமன்றத்தை கைப்பற்றுவோம் என்று சொல்ல சொல்லுவதனால் நம்மை வன்முறையாளர்கள் என்கிறார்கள், தீவிரவாதிகள் என்கிறார்கள். இந்த மக்களுடைய நலனை பாதுகாப்பதற்காக குரல் கொடுப்பது தவறா? இடஒதுக்கீடை நடைமுறைப்படுத்து என்று சொல்லுவது தவறா? சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்படவில்லை. தோழர்கள் இங்கே மனு மேல் மனு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். சென்னை பல்கலைக்கழகத்தில் நடைமுறைப்படுத்தவில்லை, மதுரை பல்கலைக்கழகத்தில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று குரல் கொடுப்பது தவறா? சாதிய வன்கொடுமைகளை எதிர்த்து குரல் எழுப்புவது தவறா? அது குற்றமா? இதையெல்லாம் கேட்பதனால் விடுதலை சிறுத்தைகள் வன்முறையாளர்கள், இதையெல்லாம் கேட்பதனால் விடுதலை சிறுத்தைகள் தீவிரவாதிகள். இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க தாழ்த்தப்பட்ட மக்களின் மீது அடக்குமுறைகள் கட்டவிழ்த்து விடப்படுகின்றன. இப்படிப்பட்ட கொடுமைகளை தட்டி கேட்கிற ஆற்றல் பெற்ற ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். அதனால் அவர்களுக்கு வயிற்றெரிச்சல் தாங்க முடியவில்லை. அதனால் நம்மை வன்முறையாளர்கள் என்கிறார்கள். நான் அடிக்கடி மேடைகளிலே சொல்லுவதுண்டு, புராணத்திலே தொந்தி கணபதி கணேசமூர்த்தி இருக்கிறானே, அந்த கணேசமூர்த்தி சுண்டலியின் மீது சவாரி செய்வான். அந்த சுண்டலி இப்போது விழிப்புணர்ச்சி அடைந்து, அடே தொந்தி கணபதியே, யுகம் யுகமாய் உன்னை நான் சுமந்து வந்திருக்கிறேன், இனிமேல் உன்னை என்னால் சுமக்க முடியாது, உன் வேலையை நீ பார், என் வேலையை நான் பார்க்கிறேன் என்று சுண்டலி ஒரு நாள் சொன்னது. கணபதிக்கு சுண்டலி இல்லை என்றால் எங்கும் போக முடியாது, தொந்தியை தூக்கிக் கொண்டு அங்கும் இங்கும் நடமாட முடியாது. ஆகவே அந்த சுண்டலியை பார்த்து எங்கும் செல்லக்கூடாது என்று வாளை பிடித்து இழுக்கிறான். அந்த சுண்டலி திரும்பிய வேகத்தில் கணேசமூர்த்தியை கடித்து விட்டது. அந்த பற்களால் புரண்டி விட்டது. உடனே தொந்தி கணபதி கணேசமூர்த்தி சொல்லுகிறான், இந்த சுண்டலி வன்முறை செய்கிறது என்று. நியாயமா? இத்தனை யுகமாய் சுண்டலி கணபதியை சுமந்தது வன்முறை இல்லையா? இப்போது சுண்டலியை அது விழிப்புணர்ச்சி அடைந்ததனால் வன்முறை செய்வதாக சொல்லுகிறான் கணேசமூர்த்தி. இதுபோல தமிழ்நாடு முழுக்க தாழ்த்தப்பட்டவர்கள் விழிப்புணர்ச்சி அடைந்து விட்டார்கள். அரசியல் உரிமை கேட்கிறார்கள், கோவிலிலே நுழைய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயில் பறையர்களுக்கு சொந்தமான கோயில். இன்றைக்கு அது தீட்சிதர்களின் கட்டுப்பாட்டிற்கு வந்துவிட்டது. கல்கி என்கிற ஒரு வார இதழிலே ஒரு செய்தி பார்த்தேன்.
குமடிமூலை என்கிற கிராமத்தை சார்ந்த ஆறுமுகசாமி என்கிற ஒரு பெரியவர் அந்த கோவிலின் பிரகாரத்தின் மேடையிலே ஏறி திருவாசகம் பாடினார் என்பதற்காக அந்த தீட்சிதர்கள் அவரை அடித்து சித்திரவதை செய்து காயப்படுத்தி கோவிலில் இருந்து வெளியே தூக்கி வீசி எறிந்திருக்கிறார்கள். இந்த கோவில் நம்முடைய கோவில். அந்த கோவிலின் தெற்கு வாயிலை திறக்க வேண்டும் என்று சிந்தனை செல்வன் சொன்னார். ஏழு ஆண்டுகளுக்கு முன்பே மதுரை மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் தீர்மானம் நிறைவேற்றினோம். ஒரு நாள் வரும், விடுதலை சிறுத்தைகள் திரளுவார்கள். சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவிலில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்குரிய அந்த பங்கை பெறுவார்கள், மீட்பார்கள் என்று சொன்னோம். தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். யாருடைய கோவில்? நந்தன் வாழ்ந்த இந்த மண்ணில் நந்தன் வழிபட்ட அந்த கோவிலில் இன்றைக்கு ஒரு சேரிக்காரன் உள்ளே நுழைய முடியவில்லை. அந்த பிரகாரத்தின் பீடத்தின் மேடையிலே ஏறி திருவாசகம் பாட முடியவில்லை. இப்படிப்பட்ட வன்கொடுமைகளை, இப்படிப்பட்ட அரசியல் உரிமைகளை, சமூக உரிமைகளை, பண்பாட்டு உரிமைகளை மீட்க வேண்டும் என்று போராடுகிற ஒரு விடுதலை இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள். இதனால் கருணாநிதி போன்றவர்களுக்கு பொச்சரிப்பு, ராமதாஸ் போன்றவர்களுக்கு வயிற்றெரிச்சல். ஆகவேதான் நம்மை வன்முறையாளர்கள் என்கிறார்கள். என் மீது சவாரி செய்ய முடியாது என்று நாம் எதிர்க்கிறோம். எத்தனை நாள் எங்கள் முதுகில் நீங்கள் ஏறி இருக்கலாம், என் பாட்டன் முதுகில் ஏறி இருக்கலாம், என் முப்பாட்டன் முதுகில் ஏறி இருக்கலாம், உனக்கு கொடி பிடித்திருக்கலாம், கோஷம் போட்டிருக்கலாம், குண்டடி பட்டிருக்கலாம், குண்டாந்தடி அடிபட்டு இருக்கலாம், உனக்காக சுவரெழுத்து எழுதியிருக்கலாம், உதயசூரியன் சின்னம் வரைந்திருக்கலாம், இரட்டை இலை சின்னம் வரைந்திருக்கலாம், அரிவாள் சுத்தியல் சின்னம் வரைந்திருக்கலாம், யானை சின்னம் வரைந்திருக்கலாம். இத்தனை காலம் உனக்கு ஒரு கூலி கும்பலாக, கூலிக்கு மாரடிக்கிற கும்பலாக என் பாட்டனார் காலத்தில் செய்திருக்கலாம். இது விடுதலை சிறுத்தைகளின் காலம், இது திருமாவளவனின் காலம்.
தம்பி புறப்படு, நீ தலை நிமிந்து புறப்படு, அண்ணே திருமா பேரச் சொல்லி நீ தீப்பிழம்பா கிளம்பிடு.